இந்த வீடியோவோட sponsor School of Business Organisation. இவங்க ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கம்பெனி.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
நீங்கள் எப்போயாவது நினச்சிருக்கீங்களா, ஏன் வாழ்க்கை அமைதியாகவே இல்லை? நிம்மதியை தேடினாலும் ஏதாவது ஒன்று அதை தடுக்கிறது மாதிரியே உங்களுக்கு தோணுதா? உண்மையிலே மன நிம்மதி கிடைக்கணும்னா நாம் சில விஷயங்களை விட்டு விலக வேண்டியது அவசியம். நம்ம இந்த வீடியோவில் ஒரு ஐந்து விஷயங்களை கடைபிடிக்கிறது மூலமாக மன நிம்மதியை நம்மளால் அடைய முடியும். இன்னைக்கு இந்த வீடியோவில் அந்த விஷயங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். முடிவில் உங்கள் மனம் ஏன் குழப்பமடையுது, அதிலிருந்து எப்படி வெளியே வரலாம் அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் நிச்சயம் புரிஞ்சுக்கிடுவீங்க. விட்டு விலக வேண்டிய முதல் விஷயம் எதிர்மறை மனிதர்கள். இந்த எதிர்மறை மனிதர்கள் நீங்கள் அவங்களோடு இருந்தீங்கன்னா உங்கள் மனசு எப்போதும் குழப்பம் அடைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். அவங்களோட வார்த்தைகள் உங்களை ரொம்ப தாழ்வாகவே உணர வைக்கும். எப்போதும் குறை சொல்லிட்டே இருக்கிறவங்க, வேறு யாரையுமே பாராட்டாதவங்க, மற்றவர்களோட வெற்றியை பொறாமையாக பார்க்குறவங்க, இவங்க எல்லாருமே எதிர்மறை மனிதர்கள் தான். இவங்க கிட்ட இருந்து நீங்கள் விலகி இருக்கிறதா உங்களோட நிம்மதிக்கான முதல் படி. இரண்டாவது விஷயம், கடந்த கால பிழைகள். கடந்த காலம் அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சு. ஆனால் நம்ம அதை மனசுக்குள்ளே திரும்ப திரும்ப யோசிக்கிறதுனால அது நம்மளோட மன நிம்மதியோட விளையாடுது. அந்த பிழைகளை நினச்சி நம்ம துயரங்களை அனுபவிக்கிறதுங்கிறது நம்மளோட புதிய நிம்மதியையும் தடுக்குது. மன அமைதி வேணும்னா முதல்ல மன்னிக்க கற்றுக்கொள்ளுங்க. அதுக்கு முன்னாடி உங்களை நீங்களே மன்னிச்சுக்கோங்க. மூன்றாவது விஷயம், டிஜிட்டல் நச்சு. சமூக ஊடகம் நம்ம எல்லாரையுமே இணைக்குது அப்படின்னு சொன்னாலும் அதே சமயம் அது நம்மளை அடிமையும் ஆக்குது. ஒவ்வொரு லைக்குக்காகவும் நாம் நம்மளோட மன நிம்மதியை தியாகம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சில நேரங்களில் மொபைல் ஃபோன், லேப்டாப் போன்ற டிஜிட்டல் இதிலிருந்து கொஞ்சமாவது விலகி இருங்க. இயற்கையோட சில நிமிடங்களை கழியுங்க. அதுதான் உண்மையிலேயே மன அமைதிக்கான ஒரு முழுமையான ரீசார்ஜ் அப்படின்னே சொல்லலாம். விட்டு விலக வேண்டிய நான்காவது விஷயம் பார்த்தீங்கன்னா மற்றவர்களோட ஒப்பிடுதல். ஒப்பீடு அப்படிங்கிறது மன நிம்மதியோட ஒரு நஞ்சு. மற்றவர்களோட வாழ்க்கை நம்மை விட சிறப்பாக இருக்குது அப்படிங்கிற எண்ணம் நம்மளை அமைதியின்றி வாழ வைக்கும். ஒவ்வொருவருக்குமே தனக்கான நேரம், தனக்கான பாதை, தனக்கான பயணம்னு சொல்லி ஒரு டைமிங் இருக்குது. அந்த உண்மையை நம்ம ஏற்றுக்கிடும் போது தான் நமக்கு முழுமையான நிம்மதி வரும். ஐந்தாவது விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம், கட்டுப்படுத்தப்பட முடியாத விஷயங்கள். வாழ்க்கையில் பல விஷயங்களை நம்மளால் கட்டுப்படுத்தவே முடியாது. அது மனிதர்களாக இருக்கலாம், இல்லை சில நிகழ்வுகளாக இருக்கலாம், இல்லைன்னா சில முடிவுகளாக கூட இருக்கலாம். ஆனால் அவற்றை ஏற்றுக்கொள்வது தான் மன நிம்மதியோட உச்சநிலையினே சொல்லலாம்.
விட்டு விலகுவது அப்படிங்கிறது பலவீனம் அல்ல, உண்மையிலே அது ஒரு புத்திசாலித்தனம். முடிவு: மன நிம்மதி அப்படிங்கிறது வெளியில் எங்கேயுமே கிடைக்காது, அது உங்களுக்குள்ளே தான் இருக்குது. ஆனால் அதை பார்க்கணுன்னா நீங்கள் சில விஷயங்கள்லேருந்து விலகி இருக்கணும். இன்று தொடங்குங்க. உங்களோட நிம்மதி பயணம் இப்போலேருந்து தான் ஆரம்பமாகிறது. நீங்கள் இதில் எத்தனை விஷயத்தை கடைபிடிக்க போகிறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் பதிவு செய்யுங்க. மன நிம்மதியை தேடிக்கிட்டு இருக்கிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மேலும் இதே மாதிரி பல பயனுள்ள தகவல் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டு தான் இதே மாதிரி மேலும் பல பயனுள்ள வீடியோக்கள் போடுவதற்கு எனக்கு ஒரு உந்துதலாகவே இருக்கும்.